உங்க அப்பா விட்டு பணமா ஏட்டா உங்க அப்பா விட்டு பணமா எங்க பணம் திருப்பி கொடுன்னு கேக்குறோம்ல இது மக்கள் மொழியில் பேசிய மாநில சுயாட்சியின் வடிவம் பத்து நிமிஷத்துல பேச்சை முடிக்கணும்னு சொல்லி தான் நான் வாட்சு கட்டல ஒரு தேர்தலில் பங்கெடுக்கிற ஒரு கட்சி தன் கட்சி தொண்டர்களுக்கு தேர்தல் எப்படி வெற்றி பெறுறது நம்ம எப்படி தேர்தல் அதிக வாக்குகள் கொட்டி எவ்வளவு சீட்டு எடுக்கலாம் என்பதற்காக தான் பயிற்சி வகுப்பு நடத்துவாங்க ஆனால் எனக்கு தெரிந்து தத்துவார்த்த ரீதியாக தேர்தல் வெற்றி என்பது இரண்டாவது தான் ஆனால் நூற்றாண்டு கால அரசியல் பயிற்சிங்கிறது முக்கியமானது முதன்மையானதுன்னு மாநில சுயாட்சி திராவிட இயக்க வரலாறுன்னு தத்துவார்த்த அரசியல் வகுப்பு நடத்திய ஒரே கட்சி இந்தியாவில் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் அதை நடத்திய ஒரே தலைவர் அருமை இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் நான் சவால் விட்டு சொல்றேன் இந்த இளைஞரணியலோட நிறைய எனக்கு உறவு இருக்கு பயிற்சி வகுப்புல போனதுல பயிற்சி வகுப்பு முடித்து நிறைய இளைஞர்கள் இங்க வந்திருக்கிறாங்க இங்க இருக்கிற இந்த இளைஞரனில் இருக்கிற கிராமத்திலிருந்து வந்திருக்கிற ஒரு சாதாரண இளைஞனோடு திராவிட இயக்கம்ங்கிற பேர்ல இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற யார் வேணாலும் ஏன் எடப்பாடி பழனிசாமியே வந்தாலும் அவர்களை விட மிக சிறந்த திராவிட இயக்க அரசியலை பேசுகிற ஒரு இளைஞனுக்கு இணையாக அவர்களோட ஒருவரும் பேச முடியாதுங்கிறத நான் உறுதியோடு சொல்கிறேன் மாநில சுயாட்சியோட வடிவம் அண்ணா பேசுறத நம்ம கேட்டிருக்கிறோம் கலைஞர் ஆனா மக்கள் வடிவம் மக்கள் மொழின்னு ஒண்ணு இருக்கு மாநில சுயாட்சியில் எல்லாமே மக்கள் கிட்ட இருந்து மக்கள் மொழியில் வடிவம் நவீன மக்கள் மொழி வடிவம் இந்தியாவில உங்க அப்பா விட்டு பணமா உங்க அப்பா விட்டு பணமா எங்க பணம் திருப்பி கொடுன்னு கேக்குறோம்ல இது மக்கள் மொழியில் பேசிய மாநில சுயாட்சியின் வடிவம் ஏன் நமது இளைஞரின் செயலாளர் இந்த மாநில உரிமை மீட்பு மாநாடை எவ்வளவோ ஊர்கள் இருக்குங்க தமிழ்நாட்டுல ஏன் அதை சேலத்துல நடத்துறாரு ஏன் அதை சேலத்துல நடத்துறாருன்னா இந்த மாநில உரிமையை அடகு வைத்தவர் சேலத்துல தான் இருக்கிறாரு அவர் காதல உரைக்கணும் என்பதற்காகத்தான் இந்த மாநில உறுப்பு மாநாடுகள் நடத்துறாரு இங்க ஏராளமான லட்சக்கணக்கான பேர் கூடியிருக்கிறீங்க பிரமுகர்கள் இருக்கிறாங்க அறிஞர்கள் இருக்கிறாங்க எம்பிகள் இருக்கிறாங்க அமைச்சர்கள் இருக்கிறாங்க அடுத்த ஆண்டு ஒன்றியத்தில் அமைச்சராக போறவங்க இருக்கிறாங்க ஏராளம் பேர் எல்லாரு பேரும் என்னால சொல்லி வணக்கம் சொல்லி நன்றி சொல்ல முடியாது தனித்தனியா அதனால் அம்மையப்பன் தான் உலகம் உலகம் தான் அம்மையப்பன் என்பது மாதிரி இந்த நிகழ்ச்சியை இப்பவும் பார்த்து கொண்டிருக்கிறார் அருமை தலைவர் தளபதிக்கு வணக்கம் சொன்னால் அது தமிழ்நாட்டுக்கே வணக்கம் சொன்னது மாதிரி அவர் மூலமாக உங்க எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறார் சமூக நீதி சமூக நீதி அப்படின்னா நான் டைம் பாத்துக்கிறேன் சமூக நீதி சமூக நீதினா என்ன அப்படின்னா சமூகத்துல சமூக அநீதின்னு ஒண்ணு இருக்கு சமூக அநீதின்னு இருந்ததுனால தானே சமூக நீதின்னு ஒன்று பேசுகிறோம் அப்போ சமூக நீதி தெரியணும்னா சமூக அநீதினா என்னன்னு தெரியணும் சமூக அநீதி சமூக நீதி என்னன்னு தெரியணும்னா திராவிடம்னா என்னன்னு தெரியணும் திராவிடம்னா என்னன்னு தெரியணும்னா ஆரியம்னா என்னன்னு தெரியணும் அப்ப ஆரியம்ங்கிறது என்ன சொல்லுது சமூக அநீதியை சொல்கிறது ஆரியம் என்ன சொல்லுச்சு உலகத்தில் எங்கும் இல்லாத ஒரு மோசடி இந்தியாவில் இருக்கிறது என்ன தெரியுங்களா உலகங்கிலம் ஒருத்தன் பிறக்கும்போது கருப்பா பிறப்பா சிவப்பா பிறப்பா ஆடா பிறப்பா பெண்ணா பிறப்பாங்க அப்படி வேறுபாடுகள் இருக்கு. ஆனா இந்தியாவில் இருக்கிற வேறுபாடு அப்படி கிடையாது. அதனால தான் இது சாபக்கடாக இருக்கிற நாடு. இங்க பிறக்கும்போது ஒருவனுக்கு அவனோட ஜாதி பிறக்கிறது. அதை அவன் விரும்பினாலும் மாற்றிக்கொள்ள முடியாது. அது மட்டும் இல்ல அவன் ஜாதியோடு பிறக்கிறான். பிறக்கும்போது உயர்வவாக பிறக்கிறான். தாழ்ந்து பிறக்கிறான் அவன் விரும்பினால் அதை மாற்றிக்கொள்ள முடியாது ஒருத்தன் உயர்ந்தவன் பிறப்புலேயே உயர்ந்தவன் ஒருவன் பிறப்புலேயே தாழ்ந்தவன் அப்படின்னு ஆரியம் சமூக அநீதியை சொல்லுச்சு திராவிட என்ன சொல்லுச்சு அடே பிறக்கும் போது எப்படிறா ஒருத்தன் உயர்வு தாழ்வு பிறப்பான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தன் போர்க்கொடியை வல்லுவர் காலத்தில் உயர்த்திச்சு தொடர்ந்து வந்தது என்ன பண்ணுது திராவிடம் பிறக்கும்போது ஜாதி கிடையாது பிறக்கும்போது உயர்வு தாழ்வு கிடையாது என்பதை உரத்து சொல்லுச்சு அப்ப என்ன பண்ணுச்சு ஆரியம் உயர்வு தாழ்வு மட்டுமல்ல நீ ரோட்டுக்கே ஆரியம் திராவிட நோட்டு திருப்பி போட்டு என்ன பண்ணுச்சு வா நீ யாரு பள்ளிக்கூட தெருவுல வரலாம் ஆனா பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாதா அப்ப நீ பிசி தம்பி நீ வா நீ யாரு பள்ளிக்கூட தெருவுலே வரக்கூடாதா அப்ப நீ எஸ்சி அப்படின்னு இடஒதுக்கீட்டு பள்ளிக்கூடத்தில் ஏன் ஜாதி கேட்கிறார்கள் என்றால் ஜாதி ஒழிப்பாளர்கள் பள்ளிக்கூடத்தில் ஜாதி கேட்பது என்றால் ஒருவன் ஜாதி ரீதியாகத்தான் இழிவுபடுத்தப்பட்டான் ஜாதியால் தான் கல்வி தடுக்கப்பட்டான் அவனுக்கு கல்வி கொடுக்கணும்னா அந்த ஜாதியை கண்டுபிடிச்சாதான் கல்வி தர முடியும் தான் பள்ளிக்கூடத்தில் ஜாதி கேட்டான் அப்ப என்ன பண்ணுச்சு திராவிடம் படிக்க சொல்லுச்சு அப்ப என்ன பண்ணுது திராவிடம் தான் இடஒதுக்கீடு கொண்டு வருது நீதி கட்சி கொண்டு வருது நம்ம நாட்டுக்கு இடஒதுக்கீடு என்பது ஏதோ இப்ப ஒரு நூறு வருஷமா இருக்குதுன்னு நினைக்காதீங்க இரண்டாயிரம் ஆண்டுகளாக இடஒதுக்கீடு இருக்குது இந்த ரெண்டாயிரம் மாட்டு இடஒதுக்கீடு தெரியுங்களா மனு வகுத்து இடஒதுக்கீடு மனு காலத்தில் மன்னர் தான் அரசர் அவர் என்ன இடஒதுக்கீடு கொடுத்தாருன்னு பாத்தீங்களா முதல் வருடம் பார்க்கிற பிராமணர் பார்ப்பனருக்கு எல்லா சலுகையும் அடுத்தது சத்திரியர் மற்றவங்களுக்கு கடைசியில் சூத்தருக்கு எந்த உரிமையும் கிடையாது கல்வியும் கிடையாது இழிவுன்னு மனு ஒரு இடஒதுக்கீட்டை வகுத்தார் பின்னால் வந்த திராவிட இயக்கம் நீதி என்ன போடுச்சுன்னா அதை திருப்பி அதுக்கப்புறம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் இலவச மின்சாரத்தோடு சேர்ந்து என்ன பண்றாரு தள்ளுபடி விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை அதிகமாக லாபம் அடைந்த சமூகம் தமிழகத்தில் எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்க கொங்குபள்ளட்டில் இருக்கிற வெள்ளாள சமுதாய மக்கள் தான் அடைந்தார்கள் ஏனென்றால் அவர்கள் எல்லாருமே நிலவுடமையான்கள் நஷ்டத்தில் இருந்து வெள்ளாள கவுண்டர்களுக்கு இலவச மின்சாரமும் கூட்டுறவு சங்க கடல் தள்ளுபடியும் கொடுத்ததுக்கு பிற்பாடு அவர்கள் வாழ்க்கை மேம்பட்டது விவசாயியாக படித்தவர்கள் அதிகாரியாக போனார்கள் வெள்ளாள கவுண்டர்கள் எழுபத்தி ஐந்து இருந்து இன்று வரை உயர்வான வாழ்க்கை அனுபவிக்கிறார்கள் என்றால் அதற்கு எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ ஏ இன்னைக்கு வந்திருக்க எடப்பாடியோ யாரும் காரணம் அல்ல அதற்கு ஒரே காரணம் தலைவர் கலைஞர் ஒருவர்தான் காரணம் அதே போல் எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் ஆற்காடு முதலியாருக்கு அதே ஆண்டுல ஆற்காடு முதலியாரு எஃப்சியிலிருந்து பிசிக்கு மாத்தினார் அதற்கு பிற்பாடு எண்பத்தி ஒன்பதில் வன்னியர்கள் போராட்டம் நடத்துறாங்க மிக நியாயமான போராட்டம் நடத்துறாங்க அன்றைக்கு இருந்து எம்ஜிஆர் துப்பாக்கி சூடு நடத்தி வன்னியர்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக என்ன பண்ணார் இருபத்தி மூணு பேரை துப்பாக்கியால் படுகொலை செய்தார் எம்ஜிஆர் பிறகு எண்பத்தி ஒன்பது இந்த கலைஞர் என்ன பண்ணார் தெரியுங்களா யாரும் கோரிக்கை வைக்கல அவரா அந்த ஃபைல் எடுத்தாரு எடுத்து கேட்டார் ஏப்பா வன்னியர் போராட்டம் எடுத்தாரு அதாவது நீங்க தெரிஞ்சுக்கணும் நீங்க சமூக நிதி ஜாதி சிஸ்டம் எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சாதான் நீங்க ஜாதி எதிர்க்க முடியும் இந்தியாவிலேயே மாபெரும் தலைவர்கள் ஒருவராக கலைஞர் ஏன் யாரும் வீழ்த்த முடியாத ஒரு தலைவராக இருக்கிறார் ஜாதி புரிஞ்சவர் வருது வன்னியர் போராட்டத்தை எடுத்தாரு நியாயமான போராட்டம் சொல்லிட்டு அப்ப வன்னியர் மாதிரி யாரெல்லாம் இருக்காரு பட்டியல் எடுக்கிறார் வட மாவட்டங்களில் வன்னியர்கள் தென் மாவட்டத்தில் கல்லர்கள் அப்படியே பாத்தீங்கன்னா மீனவர்கள் இவங்களோட வாழ்வை பொருளாதாரமும் வாழ்க்கை தரமும் ஒரே மாதிரி இருக்குது பிசியில் சேர்த்தாரு மீனவர்கள் யாரும் கோரிக்கை கூட வைக்கல ரொம்ப பின்தங்கி இருந்தாங்க அதே எம்ஜிஆர் மீனவ நண்பர் ஆட்சியில் மீனவர்கள் துப்பாக்கி சுட்டு எம்ஜிஆர் துப்பாக்கியில கொண்டாரு கலைஞர் வந்து என்ன பண்ணாரு இடஒதுக்கீடு கொடுத்தாரு கள்ளர் சமுதாய மக்கள் இடஒதுக்கீடு கொடுத்தாரு அதை விட அவர் எவ்வளவு நுட்பமானவர்கள் ஒரு செய்தியை சொல்றேன் கிராமப்புறங்கள்ல வன்னியர் ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க அவங்களே பின்தங்கி இருக்கிறாங்கன்னா கிராமத்தில் அவர்களுக்கு வேலை செய்யற மக்கள் யாரு வன்னார் மற்றும் நாவிகள் அப்போ வன்னியர்கிட்ட சாப்பாடு வாங்கி வன்னியர்கிட்ட கூலி வாங்கி பாக்குற ஒரு வன்னார் நாவிதரும் பிசி ஒன் இயர் எம்பிசியா இது சமூக நீதியாக இருக்கிறாது பேலன்ஸ் கிடையாதுன்னு சொல்லி ஒன் இயர் எம்பிசி என்றால் அவருக்கு கீழ் இருக்கிற மன்னாரும் நாவிதரும் எம்பிசி தான் என்று குரலற்ற மக்களுக்கு பேசுவதற்கு வாயற்ற மக்களுக்கு அவர்கள் குரலாக இருந்து அவரையும் போட்டு இடஒதுக்கீடு கொடுத்தாரு பாருங்க அவரை போன்ற ஒரு மகத்தான தலைவரை நீங்க பார்க்கவே முடியாது அந்த ஸ்டாலின்ங்கிற பேர் சாதாரண பேர் கிடையாது அது என்ன பேர் தெரியுமா இந்த உலகத்தையே அச்சுறுத்திய ஹிட்லர் என்கிற பாசிஸ்டை வீழ்த்தி இந்த உலக மக்களை பாதுகாத்த ஒப்பற்ற தலைவர் ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் கம்யூனிஸ்ட் ஸ்டாலின் இந்த உலக மக்களை பாதுகாத்தது போல் இந்தியாவில் இருக்கிற நாசிஸ்டான இந்தியாவில் இருக்கிற சேடிஸ்டான மோடியை வீழ்த்தி இந்த நாட்டை பாதுகாக்க போற திராவிட ஸ்டாலின் நமது தலைவர் ஒருவர்தான் தான் என்பதற்காக தான் அன்னைக்கே முன்னூறு பேர் வைத்திருக்கிறார் சமூக நீதியின் இந்த வடிவம் சமூக நீதியின் வடிவத்தில் தமிழ்நாடு திராவிட இயக்கம் திமுக என்னைக்குமே பின்தங்கியதுல இந்தியாவில் ஒரே முகமாக இருக்கிறது அன்றைக்கு இந்தியாவில் எல்லோரும் பத்து செல் இடஒதுக்கீடுக்கு ஆதரவாக போட்டு போட்ட போது திமுக மட்டும் தான் அன்னைக்கு எதிர்ப்பு தெரிவித்தது அதுபோல் இன்னைக்கு நாளைக்கு ராமர் கோயில் விழாவுக்கு எல்லாம் போயிட்டு இருக்கும் போது அது கட்சி சார்பா இருக்குது லாபம் பார்க்குது பாஜகன்னு சொல்லும்போது அதன் உண்மை முகத்தை சொன்னார் என்ன சொன்னார் அது மசூதி எடுத்துவிட்டு அந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டுவதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொன்ன ஒரே தலைவர் நமது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் வாய்ப்புக்கு நன்றி